பாகற்காய் வச்சு இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. பாகற்காய் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா அப்படின்னு நீங்கள் கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாகற்காயில் எவ்வளவோ சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் பல பேர் ஒதுக்கி வச்சுக்கக்கூடிய காய்களில் ஒன்று பாகற்காய். ஆனால் பாகற்காயை இந்த மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா வேண்டான்னு சொல்கிறவங்க கூட அப்படியே வாரி வாரி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ நான் இதுக்காக ரெண்டு பாகற்காய் எடுத்து வச்சுக்கிறேன். பாகற்காயை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதோட மேல் பகுதியும் கீழ் பகுதியும் சின்ன நுனி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பாகற்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டு பாகற்காயும் இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஷேப்பில் கட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படி கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் ரவுண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் நம்ம சீக்கிரமாக இந்த மாதிரி எடுத்துடலாம். இந்த விதைகளை நம்ம அப்படியே போட்டு கூட சமைச்சிக்கலாம். ஆனால் விதைகளை சாப்பிடும்போது நமக்கு ஒரு மாதிரி கடகடன்னு இருக்கும். அதனால் நான் விதைகளை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கிட்டேன். உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து எடுக்க தேவையில்லை, நம்ம அப்படியே வச்சு சமைச்சிக்கலாம். இப்போது இதில் இருக்கக்கூடிய அந்த விதைகளை மட்டும் எடுத்துட்டு பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு விதைகள் கிடச்சிருக்குது. நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய பாகற்காய் ரொம்ப எலசு பாகற்காய் அப்படின்னா இந்த அளவுக்கு விதைகள் இருக்காது. நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டு கூட நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டைகள் தான். வெள்ளை முட்டை எடுத்துக்கலாம் அல்லது சாதாரண நாட்டு முட்டையும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டுமே கடைகள்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய முட்டைகள் தாங்க. இப்போ ஒரு முட்டையை இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு முட்டையும் இந்த மாதிரி உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். எப்போவுமே நம்ம காய் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் முட்டை சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் பாகற்காய் கூட இந்த மாதிரி முட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாகற்காயா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் முட்டை சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இது பாகற்காயிலையா செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ முட்டையை வந்து ஸ்பூன் வச்சு உடச்சிட்டு உப்பு சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பும் முட்டையும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வரும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறாங்க. இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறாங்க. இப்போது கை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு, காரம், மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நம்ம ஒரு டிஃபனாக கூட சாப்பிட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் போட்டிருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனோ அல்லது ஒரு தோசை தவாவோ எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் விட்டுக்கலாம்.
இதில் நாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து செய்கிறதால பாகற்காய் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மையும் போகும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். பாகற்காய் துண்டுகளை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அமுத்தி கொடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு நம்ம அமுத்தாமல் விட்டோம் அப்படின்னா பாகற்காய் கொஞ்சம் மேலே எலும்பி நிற்கும். அதனால் கொஞ்சம் அமுத்தி விட்டுட்டு இதோட மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டோன்னா வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சூடான எண்ணெயில் நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாலாம் நல்லா பொட்டி வந்ததுக்கு அப்புறமா இந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் வதங்கி வந்தால் போதும். இப்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட வாசனை போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போது ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து சேர்க்குறதால நம்ம அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாவே சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பாகற்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து போயிருக்கும். இது வேக வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருந்தேன். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. தோசை தவாவில் போட்டு வேக வச்சா கூட இந்த மாதிரி நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் அதை மாற்றிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் இதை மூடி போட்டு விட்டுறலாங்க. ஏற்கனவே நம்ம தக்காளியை வதக்க வச்சுருந்தோம். அதை நல்லா வெந்து நல்லா வதங்கி வந்திருக்குதுங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம் அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் தனித்தனியாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை தக்காளி கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. பின்னாடி திருப்பி வேக வைக்கும்போது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டால் போதும். இன்னொரு பிளேட் எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையை அப்படியே இதில் மாற்றிக்கலாம்.
இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டையும் பாகற்காயும் நல்லா வெந்து வந்திருக்கும். பாகற்காயை கட் பண்ணும்போது எவ்வளவு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையோடு சேர்ந்து பாகற்காயும் வெந்து வந்துடும். நம்ம கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா முட்டை சீக்கிரம் வெந்துடும், பாகற்காய் சீக்கிரம் வேகாது. அதனால் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பீஸ் பீஸாக நாம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரு பீஸ் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போதே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படியே கூட நாம் இதை கடித்து சாப்பிட்லாம். கொஞ்சம் கூட கசப்பு சுவை தெரியாது. சுகர் நோய் இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கடி பாகற்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி பாகற்காய் கூட இதை ஆம்லேட் மாதிரி போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பு சுவையும் தெரியாமல் இருக்குங்க. இது கூட சட்னி தொட்டு சாப்பிட்டா கூட நல்லா இருக்குங்க. ஏதாவது கார சட்னி, தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி இந்த மாதிரி சட்னி கூட இது தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அல்லது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த குழம்பு மசாலா இருக்கு இல்லைங்களா, அது கூட இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டோனாலும் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு குழம்பு நமக்கு ரெடியாகி கிடைக்கும். எப்போவுமே நம்ம பாகற்காயில் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்போம் அல்லது குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த மாதிரி முட்டை சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையான சுவையில் இருக்குங்க. கொஞ்சம் கூட கசப்பும் தெரியாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் தூவி விட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சம் கறிவேப்பிலைகளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் நாம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை அளவுக்கு, அதாவது ஒரு நுள்ளுக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு நுள் அளவுக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறதால கொஞ்சம் கூட கசப்பு சுவையும் தெரியாது, டேஸ்ட்டும் நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லை எதுவுமே சேர்க்காம நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம சாப்பாட்டு கூட, சப்பாத்தி கூட, இட்லி, தோசை கூட கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு தான் இதை வச்சுருந்தேன். இந்த மாதிரி சாப்பாட்டு கூட இதை பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த தொக்கே போதும். அதை இந்த சாப்பாட்டில் நல்லா பிசைஞ்சிட்டு அதில் நல்லா வெந்திருக்கக்கூடிய அந்த பாகற்காயும் இதில் பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி முழுங்கி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எப்போவுமே பாகற்காயை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு கிலோ பாகற்காய் வாங்குறவங்க கூட நாலு கிலோ பாகற்காயை வாங்கி கொடுத்துருவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.